ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமலை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு சென்ட் ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வேறு வழி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கொங்கல் நகரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க, கேட் போட்டிருக்காங்க. பாருங்கள், இப்போ அந்த ரோட்டை ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க. தார் ரோடுக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மளிகை கடைங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பஞ்சாயத்து தண்ணி வருதுங்க. பாருங்கள், சின்டெக்ஸ் மேலே வச்சுருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இடம் நிறைய இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டியிருக்காங்க. தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குங்க. மோட்டர் வச்சுருக்காங்க. மோட்டரை வச்சு மேலே இழுத்துக்கிறாங்க தண்ணியை. இது பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி சமையல் அறைங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஆங்கிலில் போட்டிருக்காங்க. ஆங்கிலில் தான் ஃபுல்லாகவே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ கரையான் அது இதுன்னு எதுவுமே பிடிக்காதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆங்கிலில் தான் போட்டு மே மேய்ஞ்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமுங்க, பூஜை அறைங்க. நீங்கள் வந்தோடனே குடியிருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இல்லை வாடகைக்கு வர மாதிரி இருந்தாலும் விட்டுக்கலாங்க. வேறு எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. இது ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரோடு பேஸுங்க. ஸோ நீங்கள் ரோட்லேருந்து வந்தோடனே உள்ளே வந்துடலாங்க. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதி எல்லாமே இருக்குங்க.
இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.